வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்றைக்கி இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல்வலசை ஆர்டி ஆஃபீஸ்க்கு அப்படியே பக்கத்தில் ஒரு 2.25 சென்டில் 1100 சதுரடியில் ஒரு அட்டகாசமான 3 பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில்ஸ் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சவுத் ஃபேஸிங் தெற்கு பார்த்த வீடு, 21 அடி தெரு, நல்ல பெரிய தெரு. ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு அப்படியே பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் நடந்தே போயிடலாம். மெயின் ரோட்லேருந்து முன்னாடியே வந்துடும் வீடு. ஒரு சூப்பரான வீடு, ஒரு சின்ன பார்க்கிங் ஏரியாவோட சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்டிங் ஒர்க்கு சூப்பராக இருக்குது. ஒரு சின்ன இடத்துல 3 பெட்ரூமோட ஒரு சூப்பரான வீடு. ஒரு பக்கமாக காம்பவுண்ட் சுவர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டை ஒரு சைடாக சுற்றி வந்துடலாம். பின்னாடி வீட்டோட மெயின் டோர் தேக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. முன்னாடியே 3 ஸ்டெப்ஸ் வச்சு டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட் டோர் பார்த்தீங்கன்னா நில ஜன்னல் எல்லாமே தேக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட மெயின் ஹால் பார்த்தீங்கன்னா 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வீடு, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்ற வீடு. அப்ரூவல் ஃப்ளாட்டில் கட்டியிருக்காங்க, அதனால் லோன் பண்ணிக்கலாம். வீட்டிலேயே ஒரு ஷோகேஸும் ஒரு சின்னதாக ஒரு பூஜை ரூமும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. குத்துக்கல்வலசை ரொம்ப வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்க ஒரு ஏரியா தென்காசி மாவட்டத்தில். அதில் ஒரு நல்ல ப்ரைஸுக்கு இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. வீட்டோட பெட்ரூம், ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 8க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நிறையா ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் கபோர்டு ஒர்க் பண்ணும்போது அலமாரி தேவை இருக்காது. ஸ்டோரேஜுக்கு மேலே நிறையா ஸ்பேஸ் விட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம், இந்த பெட்ரூமும் 8க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. கபோர்டு ஒர்க் பண்ணுற மாதிரி நிறையா ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஒரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு, ஒரு பெட்ரூம் அட்டாச் இல்லாமல் இருக்குது. இந்த பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. டைல்ஸ் ஒர்க்கு சூப்பராக இருக்குது பார்க்க. நல்ல பெரிய பாத்ரூம். வீட்டோட கிச்சன் ஒரு மீடியமான கிச்சன். இந்த வீட்டுக்கு ஏற்றாப்புல அந்த சைஸில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நிறையா ஸ்டோரேஜுக்கு ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. எப்பவும் சொல்கிற மாதிரி தான், வீட்டுக்கு ஒரு சின்ன கபோர்டு ஒர்க் பண்ணிங்கன்னா வீடு அட்டகாசமாக இருக்கும். ஸ்டோரேஜுக்கு நிறையா ஸ்லாப் இருக்குது கிச்சனில், அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. போர்வெல் கரெக்டாக ஈசான மூலையில் போர்வெல் போட்டிருக்காங்க வாஸ்துபடி. வீட்டோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்குது. அதில் வாஷிங் மிஷின் பாயிண்ட் அமைச்சு கொடுத்துருக்காங்க சைடில். நீங்கள் வாஷிங் மிஷின் இதிலே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃபியூச்சரில் ஒரு பாத்ரூம் ரெடி பண்ணனா கூட நீங்கள் அதில் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பக்கமாக காம்பவுண்ட் இருக்குது, அதனால் காற்றோட்டத்துக்கும் சரி வெளிச்சத்துக்கும் சரி எந்த பிரச்சனையும் இருக்காது எப்போவுமே.
கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூமும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூமாக இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கார், ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஏற்றாப்புல ஒரு சின்ன கார் விட்டுக்கலாம். உங்களுக்கு அவுட் சைட்லேயே ஸ்டெப்ஸுக்கு கீழே கொஞ்சம் இடம் விட்டுருக்குறாங்க. நீங்கள் இதை பாத்ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு டோர் மட்டும் போட்டால் போதும். நீர்மூழ்கி போட்டிருக்காங்க போர்வெல்லில். 350 அடி போர்வெல், தண்ணி பிரச்சனை கிடையாது குத்துக்கல் வலசை ஏரியாவை பொறுத்தளவு. ஏன்னா உங்களுக்கு இந்த சைடில் பஞ்சாயத்து வாட்டரும் இருக்குது, போர்வெல் வாட்டர் இருக்குது. பஞ்சாயத்து வாட்டர் இப்போ வரல, ஆனால் சீக்கிரத்தில் வந்துடும். மற்ற இடங்கள்லாம் பஞ்சாயத்து வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துட்ருக்குறாங்க. வீட்டோட ஃபஸ்ட் ஃப்ளோர் மேல்மாடிலையும் சூப்பராக ஒரு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மெயின் ரோடு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது, ஆஞ்சநேயர் கோயில். அதை ஒட்டி பார்த்தீங்கன்னா VVIP நகர். அதனால் நல்லா இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஏரியா தான். மேல்மாடியில் இருக்கிற பெட்ரூம் இதுவும் 8க்கு 10 அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கெஸ்ட்டோ யாரோ வந்தால் கூட நீங்கள் தங்க வச்சுக்கலாம், அந்த மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பெட்ரூமுக்கு முன்னாடியே காமனாக ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க டாய்லெட்டோட. காமனாக யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீட்டோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபா கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், லோன் பண்ணிக்கலாம், அப்ரூவல் பிளாட்டு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள், நேரில் வாங்க, ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.